முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நபர்களில் ஒருவரான S M Chandrasena அவர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதாயம் பெறுவதற்காக ஏழை மக்களுக்கு, ஏழை விவசாயிகளுக்கு சலுகை விலையில் இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகளை தன்னுடைய அரசியல் சகாக்களுக்கு வந்து கொடுத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டின் பேரில் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அனுராதபுரம் மாவட்டத்தில் ஏழை விவசாயிகளுக்குன்னு சொல்லி சலுகை விலையில் இறக்குமதி செய்யப்பட்ட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மில்லியன் ரூபா செலவழிச்சு இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகளை வந்து தன்னுடைய அரசியல் சகாக்களுக்கு வந்து இவர் வந்து கொடுத்திருக்கிறார். கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தனக்குரிய ஆதரவினை வந்து இவர் வந்து பெற்றிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தினால விசாரிக்கப்பட்டு இவர் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இவருக்கு இந்த மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலானது வழங்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக இவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்ட பிற்பாடு லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தினால் கைது செய்யப்பட்டு S M Chandrasena அவர்கள் இன்று கொழும்பு தலைமை நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர் வந்து இந்த மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் வைக்க சொல்லி நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் உள்ள திட்டமிடல் இயக்குனர் உட்பட அதிகாரிகளை மிரட்டி சோள விதைகளை தனது அரசியல் கூட்டாளிகளுக்கு விநியோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரைட், இப்படி ஒரு கைதானது இன்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. அரசியல்ல வந்து இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கைதாக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு நெருக்கமான நபர்களில் மிக முக்கியமான நபராக இவரும் இருக்கிறார். அதாவது S M Chandrasena அவர்களும் இருக்கிறார். ரைட், இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை நினைச்சிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.